இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைப்.
ஹலோ வியூவர்ஸ், இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான ஒருநாள் தொடர் நடந்து வருகிறது. உலகக்கோப்பைக்கு முந்தைய கடைசி தொடர் இது என்பதால் உலகக்கோப்பை அணியில் பரிசீலனையில் இருக்கும் சில வீரர்களுக்கு இந்த தொடரில் வாய்ப்பளிக்கப்பட உள்ளது. முதல் 3 போட்டிகளில் அப்படியான வாய்ப்பு எதுவும் யாருக்கும் அளிக்கப்படவில்லை. 3 போட்டிகளிலும் ஒரே அணிதான் ஆடியது. அணியில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. முதல் 3 போட்டிகள் முடிவடைந்த நிலையில் இந்திய அணி 2 போட்டிகளிலும் ஆஸ்திரேலிய அணி ஒரு போட்டியிலும் வெற்றி பெற்றுள்ளது. இந்நிலையில் நாளை மொஹாலியில் 4வது ஒருநாள் போட்டியும் 13ஆம் தேதி டெல்லியில் கடைசி ஒருநாள் போட்டியும் நடக்கவுள்ளது. ரிஷப் பண்ட், ராகுல் ஆகிய வீரர்களுக்கு இந்த தொடரில் இன்னும் வாய்ப்பே அளிக்கப்படவில்லை. அந்த வகையில் கடைசி 2 போட்டிகளில் அணியில் சில மாற்றங்கள் செய்யப்பட உள்ளன. உலகக்கோப்பை அணியில் ரிசர்வ் விக்கெட் கீப்பராக யார் இடம்பெறப் போகிறார் என்ற கேள்விக்கு இன்னும் விடை கிடைக்கவில்லை. தினேஷ் கார்த்திக் ஆஸ்திரேலிய தொடரில் அணியில் எடுக்கப்படாமல் ஓரங்கட்டப்பட்டிருந்தாலும் ரிஷப் பண்டை எடுப்பது இன்னும் உறுதியாகவில்லை. அந்த வகையில் ரிஷப் பண்டுக்கு கடைசி 2 போட்டிகளில் வாய்ப்புகள் வழங்கப்பட உள்ளது. இதுதான் ரிஷப் பண்டுக்கு உலகக்கோப்பையில் அணியில் தனது இடத்தை உறுதி செய்ய கடைசி வாய்ப்பு. இந்த போட்டிகளிலும் சொதப்பினால் ரிஷப் பண்ட் உலகக்கோப்பைக்கு அழைத்து செல்லப்படுவது மிகவும் கடினம். கடைசி 2 போட்டிகளில் தோனிக்கு ஓய்வளிக்கப்பட உள்ளதாக பேட்டிங் பயிற்சியாளர் சஞ்சய் பங்கார் தெரிவித்துள்ளார். எனவே தோனி கடைசி 2 போட்டிகளில் ஆடாதது உறுதியாகிவிட்டதால் ரிஷப் பண்ட் ஆட உள்ளார். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நன்றாக ஆடினால் உலகக்கோப்பை அணியில் இடம்பெறலாம். இல்லையெனில் அனுபவ வீரரான தினேஷ் கார்த்திக் தான் உலகக்கோப்பைக்கு அழைத்து செல்லப்படுவார் என்று தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 3வது ஒருநாள் போட்டியில இந்தியா தோல்வியடைஞ்சிருக்கு. முதல் 2 போட்டிகளிலும் ஆஸ்திரேலியாவை எளிதில் சாய்த்த இந்தியா இந்த போட்டியில் சற்று தடுமாறியது. 313 ரன்கள் என்பது மிகப்பெரிய டார்கெட். ஆனால் அதனை எடுக்கக்கூடிய அளவுக்கு விக்கெட்டுகளை ஸ்டாண்ட் பண்ணாமல் பேட்டிங்கில் வீரர்கள் சொதப்பினர். மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்களை விட ஓப்பனிங் பேட்டிங் பேட்ஸ்மேன்கள் கை கொடுக்க தவறினர். குறிப்பாக தவான் தொடர்ந்து சொதப்பி வருகிறார். இந்த தொடரில் 3 போட்டிகளிலும் சேர்த்து அவர் எடுத்துள்ள ரன்கள் வெறும் 22 ரன்கள் மட்டுமே. இதிலும் முதல் போட்டியில் டக் அவுட் ஆகவும் நேற்றைய போட்டியில் ஒரு ரன் மட்டுமே எடுத்திருந்தார். அதுவும் 10 பந்துகளை எதிர்கொண்டு இந்த ஒரு ரன்னை எடுத்திருக்கிறார். கடைசியாக நடந்த 5 ஒருநாள் போட்டிகளில் தவான் எடுக்கும் 3வது சிங்கிள் டிஜிட்டல் ஸ்கோர் இதுவாகும். ஆனால் கடைசியாக தவான் பங்கேற்ற 17 ஒருநாள் போட்டிகளில் எடுத்துக்கொண்டால் அதில் அவர் 2 இன்னிங்ஸில் மட்டுமே 50 ரன்களுக்கு மேல் எடுத்துள்ளார். 6 தடவை ஒற்றை இலக்க எண்களிலும் 2 முறை டக் அவுட்டும் ஆகியுள்ளார். 2019ஆம் ஆண்டில் இதுவரை 11 போட்டிகளில் விளையாடியுள்ள தவான் அதில் சேர்த்து ரன்கள் 261 ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளார். அவரின் சராசரி 26.50. ஓப்பனிங்கில் களமிறங்கி வரும் ரோஹித்தும் தவானும் கடந்த 6 போட்டிகளாக 50 ரன்கள் வரை பார்ட்னர்ஷிப்பை கொண்டு செல்லவில்லை என்பது கூடுதல் சோகம். உலகக்கோப்பை போட்டிக்கு இன்னும் சில மாதங்களே உள்ளது. உலகக்கோப்பைக்கு முன் இந்தியா விளையாடும் கடைசி ஒருநாள் தொடர் இது.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் என்கின்ற ரீதியில் அணிக்கு நல்ல தொடக்கம் கொடுப்பதற்கு தவானின் ஃபார்ம் என்பது தேவையான ஒன்று. ஆனால் சமீப காலமாக அவர் ஃபார்ம் இல்லாமல் தவித்து வருகிறார். இவர் விரைவில் அவுட் ஆவதால் மொத்த பிரஷரும் கோலி மற்றும் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் மீது விழுகிறது. நிலைமை இப்படி இருக்க தவானின் ஃபார்ம் குறித்து பேசிய பேட்டிங் கோச் சஞ்சய் பங்கார், தவான் தனது ஷாட் செலெக்ஷனில் தோல்வியடைந்து வருகிறார். இரண்டாவது போட்டியில் தவானின் ஆட்டம் நன்றாக இருந்தது. ஆனால் எங்களை பொறுத்தவரை அவர் எங்களுக்கு ஒரு முக்கிய வீரர். ஓப்பனிங்கில் இடது வலது கூட்டணி எப்படி ஒர்க் அவுட் ஆகிறது என்பதை அவர் பல முறை உணர்த்தியிருக்கிறார். அவர் அதிக வேல்யூ உள்ள ஒரு வீரர். விரைவில் அவர் நல்ல ஃபார்முக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தவான் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதே போல நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவானுக்கு பதிலாக ரிஷப் பண்டையும் ஓப்பனிங் இறக்கலாம், அப்படி இல்லைன்னா ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி கூட ஓப்பனிங் இறக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அதே போல இது குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.